ஒரு வீடுன்னு இருந்தாலே நாள்தோறும் அங்க சமைப்போம். ஆனா இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்துல ஒரு வேளை கூட சமைக்கிறதே கிடையாதாம். இதுக்காக இந்த கிராமத்துல இப்படி ஒரு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். குஜராத் மாநிலம் மகிசனா மாவட்டத்துல உள்ள சந்தங்கி கிராமத்துல தான் வீடுகள்ல ஒரு நேரம் கூட சமைக்கிறதே இல்லை. இந்த கிராமத்துல எண்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் அதிகமான மக்கள் வசிச்சுட்டு வராங்க. அதிலும் பெரும்பாலும் வயது முதிர்ந்தவங்க தான் இருக்காங்க. இவங்கள ஒருத்தர் வீடுகள்ல கூட சமைப்பது கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கு தனிமை விரக்தி வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சமைக்கிறது கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்த கிராமத்துல மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா அங்க உள்ள இளைஞர்கள் படிச்சுட்டு வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போயிட்டாங்களாம். இப்போ இந்த கிராமத்துல வயது முதிர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க. இந்த கிராமத்துல பொதுவா ஒரு சமூக சமையல் கூடம் ஒண்ணு இருக்குது. இங்கதான் அனைத்து மக்களுக்குமே சமையல் தயார் செய்யப்படுது. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யும் நோக்கத்துல இந்த முறை பின்பற்றப்பட்டு வருது. இதுக்காக ஒரு நபர் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா. அதே போல மாதம் பதினோராயிரம் ரூபாய் ஊதியத்துல ஒரு சமையல்காரர் பணியமர்த்தப்பட்டிருக்காரு. இங்க வரக்கூடிய மக்கள் அவங்களுடைய சுக துக்கங்களை பரிமாறிக்கொள்வதால பிணைப்பு உருவாகுதுன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நம்மளோட கிராமங்கள்லையும் ஒரே ஒரு சமையல் கூடம் இருந்து அங்க எல்லாருமே ஒன்னா சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கருத்துல பதிவிடுங்க.